என்னாச்சு? நான் கொஞ்சம் தள்ளுண்ணா. என்னாச்சு என்னாச்சு? அண்ணா
நம்ம இங்க பாருங்க, அக்கா ஓரமா நில்லுங்க, இங்க வருவாங்க வருவாங்க.
அண்ணா செல்போனை கொஞ்சம் வெளியே எடுக்கிறோம்.
கொடுத்தவங்க அப்படியே நகருங்க. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, தள்ளி நின்னு போட்டோ எடுங்க.
கொஞ்சம் விலைங்கக்கா, கொஞ்சம் அப்படி நில்லுங்க.
கொடுத்தவங்க அப்படியே நகருங்க, கூடயே வராதீங்க, தள்ளி நில்லுங்க.
அண்ணா அண்ணா கொடுண்ணா. அண்ணா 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 பிடிச்ச அண்ணா கொஞ்சம் அண்ணா. அக்கா கல்பனாக்கா கொடுக்கா, அக்கா கல்பனாக்கா அக்கா கொடுக்கா. அண்ணா கொஞ்சம், அண்ணா கொஞ்சம், அண்ணா அண்ணா.
அறிக்கைகள் நிறைய இருக்கு மேம். அந்த தேர்தல் அறிக்கையில இந்த தடவை கோவை தொழில்துறையினரை வந்து போன தடவை மாதிரி நாடாளுமன்ற தேர்தலின் போது அமர வைத்து பேசினது போல அவங்ககிட்ட ஒரு ஆலோசனை கூட்டம் எதுவும் நடக்க வாய்ப்பு இருக்கா மேம்?
நிச்சயமாக கோவைக்கு தேர்தல் அறிக்கை குழு அமைச்சர் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் கலந்து பேசி தேதியை முடிவு செய்துவிட்டு நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய தொழில்துறையினர், அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள், பல்வேறுபட்ட தரப்பினருடைய கருத்துக்களை கேட்டுத்தான் இது நிச்சயம். முதலமைச்சர் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அறிவுரை என்னவென்றால், இது மக்களுடைய தேர்தல் அறிக்கையாக இருக்க வேண்டும் என்பது, அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் கருத்து. அதனால் நிச்சயமாக இங்கே கோவைக்கு வரும் பொழுது தேர்தல் அறிக்கை குழு இங்கே இருக்கக்கூடிய அத்தனை தரப்பு மக்களையும் சந்திப்போம். உறுதியாக இங்கே இருக்கக்கூடிய தொழில் முனைவோரையும் சந்திப்போம்.
கடந்த முறை 500 வாக்குறுதிகள் 500 இதை கொடுத்துருந்தோம். இந்த முறை ஏதாவது ஃபிகர் ஏதாவது இருந்துச்சுக்கோ 500க்கு?
இல்லைங்க, மக்களுடைய தேவை என்ன என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதை வாக்குறுதிகளாக தேர்தல் அறிக்கையாக உருவாக்க முடிவு செய்திருக்கிறோம். அதனால எண்ணிக்கை அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது.
தமிழ்நாட்டுல பெண்களுக்கு சிறந்த மாநிலம், பாதுகாப்புல சிறந்த மாநிலம்ன்றது ஆற்காடு நவாப் நேற்று தவெகவுடைய கூட்டத்துல பாராட்டி இருக்கிறாரு.
மேம், கோவை வரைக்கும்
ஆனா அவங்க எதிர்மறையான விமர்சனம் தொடர்ச்சியா வச்சிருக்காங்க பாதுகாப்புல ஒரு இது
அரசியல் காரணங்களுக்காக தேர்தல் நேரத்திலே பல பொய்யான விமர்சனங்களை சில பேர் வைப்பார்கள். அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. உண்மையான நிலவரம் என்ன என்று இங்க இருக்கக்கூடிய ஊடகத்துறையை சேர்ந்த அத்தனை நண்பர்களுக்கும் தெரியும். அதனால நான் இதுக்கு மேல விளக்கமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
மேம், மகளிர் அணி, இளைஞர் அணி, சிறுபான்மையினர் மக்கள் அவங்களோட ஓட் பேங்க் வந்து அதிக அளவில் திமுக இருக்கக்கூடிய ஒரு சூழலை இளைஞர்கள் பட்டாளமும் மகளிர் ஓட்டும் அதிகம் தவெக பக்கம் போறதா சொல்லியிருந்தாங்க.
நன்றி.
நேற்றைய அந்த கிறிஸ்துமஸ் விழாவில் சிறுபான்மை மக்கள் ஓட்டும் அதிக அளவு அவங்களுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜ்லேயே அவங்க வந்து பல வாக்குறுதிகள் சொல்லிருக்காங்க.
இல்லைங்க, யாருக்கு எந்த வாக்குகள் எப்படி போகுது அப்படிங்கிறது தேர்தல் முடிந்த பிறகு உங்களுக்கு மிக தெளிவாக தெரியும். நாங்கள் நிச்சயமாக உறுதியாக இருக்கிறோம். அடுத்த முறையும் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தொடரும். முதலமைச்சர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக தொடர்வார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை.
தேர்தல் அறிக்கையில ஒவ்வொரு முறையும் கதாநாயகனாக இருக்கும். இந்த முறை எப்படி இருக்கும்?